கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. லூக்கா 23ஆம் அதிகாரத்தில் பிதாவே இவர்களை மன்னியும் என்று இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லுகிறவராயிருக்கிறார். அவர் சிலுவையில் தொங்கின போது அவர் பேசிய முதல் வார்த்தையில் ஒன்று. இந்த வார்த்தையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியதான பாகங்கள் என்னவென்றால், ஒரு இரண்டு வரிகள் நம்ம சொல்லப்பட வேண்டும். என்னன்னா, நம் மனிதனாய் பிறந்த ஒவ்வொரு இடத்திலும் பாவம் இருக்கு. அவனுடைய ரத்தத்துல பாவம் இருக்கு. அந்த ரத்தத்தை போக்கும், அந்த பாவத்தின் போக்கும்படியாக இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்துல வந்தார். அதாவது ஒருத்தன் நான் பாவமே செய்யலை, என் வாழ்க்கையில எந்த பாவமும் செய்யலை, நான் யாரையும் நோகடிக்கலை, நான் யாரையும் திட்டலை, நான் யாரையும் ஏளனமாக நினைக்கலை, நான் விபச்சாரம் செய்யலை, வேசித்தனம் செய்யலை, A to Z அவன் ஒரு பாவமும் செய்யலைன்னா கூட அவன்கிட்ட பாவம் இருக்கு, அவனுடைய ரத்தத்தில் பாவம் இருக்கிற. ஏன்னா அவன் மாம்சத்தில் பிறந்தான். அந்த பாவத்தை போக்கும்படியாக, அந்த சாபத்தை நீக்கும்படியாக இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்துல தன்னுடைய சரீரத்தை கொடுத்தார். அவருடைய ரத்தம் பரிசுத்த ரத்தம், பாவம் இல்லாத ரத்தம், இந்த உலகத்தை அண்ட சராசரத்தை ஆளுகை செய்கிற ரத்தம். அந்த ரத்தத்தை என்ன பண்ணாருன்னா உலகத்துல நமக்காக சிந்தினார். அவர் சிந்தினாதான் நாம் என்ன பண்ண முடியும்னா பரலோக ராஜ்யம் போக முடியும். அப்படிப்பட்ட ஒரு காரியத்திற்காக தான் அந்த உலகத்துல அவர் வந்தார். இதை அறியாத ஜனங்கள், அவர் மனிதன் மாத்திரம், அவர் மனிதன் அல்ல, அவர் தான் தேவன், அவர் தான் பிதா. ஓகேங்களா? அவர் இந்த உலகத்துல மாம்சத்துல வந்தார். சரிங்களா? மாம்சத்துல வந்தார். வார்த்தையாகிய தேவன் மாம்சத்துல வந்தார். அவர் நம்முடைய பாவங்களை போக்கி பரலோகம் செல்லும்படியான ஒரு வழிவாசல் உண்டு பண்ணினார் என்பதை இந்த ஜனங்கள் அறியாதிருந்தார்கள். அதற்காக தான் அவர் என்ன பண்ணாங்க, சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்று சொன்னார்கள். இன்னும் அநேக காரியங்கள் இருக்கிறது, நான் சுருக்கமாக சொல்லுகிறேன். அதனால தான் இயேசு கிறிஸ்துவ சொல்லுகிறார், பிதாவே இவர்களை மன்னியும், இவங்க வந்து நான் யாருன்னு அவங்களுக்கு தெரியல, நான் எதற்காக வந்தேன், நான் எதற்காக ரத்தம் சிந்தினேன் என்பதை இவங்களை அறியாதிருக்கிறார்கள். இவர்களை மன்னியும், நான் கோவப்பட்டு இவங்க என்ன பண்ணக்கூடாது, நான் அவங்கள நரகத்தில் தள்ளிடக்கூடாது, இவங்களை நான் மன்னித்து திரும்பவுமாக என்னுடைய ஆவியை கொண்டு இவங்களோட நான் பேசி என்ன பண்ணணும், திரும்பவும் இவங்களை பரலோக ராஜ்யத்துக்கு கூட்டு போயிருக்க ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தணும். அதனால் இவர்களை மன்னியும் என்று தேவன் சொன்னவராயிருந்தார். ஹல்லேலூயா. அதற்காக தான் சொன்னார், பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். ஹல்லேலூயா. Glory Jesus.